மக்களுடைய பல்ஸ் வேறையா இருக்கு. மக்களுடைய பல்ஸ் எல்லாரும் விஜயை பார்த்து கவலைப்பட முடியாது.
எல்லாரும்
ஆமா, ஐயோ விஜய் என்ன செய்வார்? பீட்டர் அல்போன்ஸ் சொன்னா எதுக்கு பேட்டி கொடுக்குறாரு? என்ன பேட்டி கொடுக்குறாரு? எப்படியாவது அவர் அங்கே போயிடுவாரு, எப்படியாவது அங்கே போயிடுவாரு, பிஜேபி கூட சேர்ந்துருவாரு, ஏடிஎம் கூட சேர்ந்துருவார். ஏன் பாத்துறீங்க? அவர் சேர்ந்தானே சேராட்டி என்ன? எப்படி தோக்க போற கட்சி தானே? நீங்க தானே ஆட்சியை தக்க வைக்க போறீங்க, ஏன் பதறீங்க?
எங்க கூட வரலைன்னா விஜய ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்கன்னு ஆர்பி உதயகுமாரும் சொல்றாருல.
எனக்கு தெரியாது. அவர் திமுக சொல்றாரு.
ஆ திமுக ஒண்ணும் இல்லாம பண்ணிடும்னு.
திமுக பண்ணுங்க, எதிர்கட்சி என்னங்க இது? திமுக உங்களை அழிச்சிரும்னு அதிமுக பேசக்கூடாது. என்ன பேசணும்? திமுக உங்களை வாழ வைக்கணும் பேசுமா?
அது எங்க எங்க கூட வந்துடணும்னு வந்துடணும் வந்துடணும்னு.
அதுதான். ஆஹ, தனியா நின்னா போராட முடியாது.
ம்
புது கட்சி, சின்ன புள்ள, திமுக உங்களை அழிச்சிடும் இது சொல்லக்கூடாதா? திமுக உங்களை வாழ வைக்கணும்னு சொல்லணுமா? ஆர்பி உதயகுமார், ஆர்பி உதயகுமார் வந்து அது ஆர் நான் சொன்னேன், டி கே செல்வம் கூப்பிட்டு நீங்க வந்து ஏடிஎம்கே கூட போனா பாலா போயிரும், எங்க கூட வந்து சொல்ல சொல்லுங்க.
தனியா நிக்க கூடாது, சின்ன பிள்ளைனா எங்க வரணும்னு இருக்குல்ல சார். இன்பதுரை மடியில தவழ்றாருன்னே சொல்லிட்டாரு.
அவங்க இதுல சொல்ல வேண்டிய விஷயங்கள் ரெண்டுங்க.
நரகாசுரனை பார்த்து பயந்து
ஒன்னு திரு விஜய், திரு எடப்பாடி பழனிசாமி, திரு அமித்ஷா.
அவரும் கொடியை பார்த்துட்டு அஸ்திவாரம் போட்டாங்கன்றாரு.
அதுதான் இவர்கள் மூன்று பேரை தவிர நான் கருதுறது அது தொண்டர்களின் தன்னெழுச்சியா இருக்கும். நான் ஏற்கனவே வேற பேட்டில் சொல்லியிருக்கேன், விஜயுடைய தொண்டர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை விரும்புகிறார்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.